அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு எல்லா மக்களுக்குமே சந்தோஷத்தை கொடுக்க போகிற ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே நிறைய பிரச்சனை இருக்குது. அதிலிருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோருடைய தவிப்புமே. அதிலிருந்து வெளியில் வந்துடணும், நமக்கு பிடிச்சதெல்லாம் நமக்கு நடக்கணும், நம்ம எட்டி பிடிக்க வேண்டிய அந்த ஒரு படியை நம்ம கண்டிப்பாக பிடிச்சே ஆகணும் அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே ஆசைப்பட்டுட்ருக்கோம். அப்படிப்பட்ட நம்முடைய கனவுகளை நமக்கு நினைவாக்கி தரக்கூடிய, நமக்கு வெற்றிக்கு மேல் வெற்றியை கொடுக்கக்கூடிய, இன்னும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு நல்ல மகிழ்ச்சியான செய்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இன்னும் நம்ம எல்லோருக்குமே நிறைய ஆசைகள் இருக்குது, நிறைய தேடல்கள் இருக்குது. அந்த தேடலில் எனக்கு நல்ல செய்தி வந்துடாதா, ஒரு வேலை தேடி போயிருக்கேன், அந்த விஷயத்தில் எனக்கு ஒரு நல்ல செய்தி வரணும், ஒரு திருமண பேச்சுவார்த்தையில் இருக்குது, ஒரு நல்ல செய்தி வரணும், என்னுடைய மருத்துவ சார்ந்த பிரச்சனைகள் நீங்கி எனக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான செய்தி கிடைச்சிடணும், இந்த மாதிரி இன்னும் குழந்தை பாக்கியம், இன்னும் ஒரு ஒரு தொழில் சார்ந்த விஷயம், இன்னும் குடும்பத்துக்குள்ள ஒரு குதூகலத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தில் நம்ம எல்லோருமே ஒரு நல்ல செய்தியை தான் நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் வெற்றியை தான் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் அன்பையும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் நம்ம போக வேண்டிய சரியான பாதையையும் நமக்கு அல்லாஹ் தாலா வழிகாட்டணும் அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே எதிர்பார்த்துட்ருக்கிறோம். அப்படிப்பட்ட அனைத்தையுமே, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையுமே நமக்கு மகிழ்ச்சியாக மாற்றித்தரக்கூடிய ஒரு வல்லமை கொண்ட ஒரு வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம எல்லோருக்குமே நல்ல அதிர்ஷ்டத்தையும் நல்ல மகிழ்ச்சியான செய்தியையும் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை உணர்ந்து இந்த நிமிடம் நீங்கள் ரெண்டு முறை இதை உச்சரிச்சிங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு உடனடியாக சந்தோஷமான விஷயம் தேடி வரும். நீங்கள் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க போகிறீங்க. அந்த அளவு மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கூடி வரும். அப்படிப்பட்ட அந்த வார்த்தை என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் யா முஹீரு யா முஹ்தாரு யா மனில் ஹைரு மின்ஹு யா மனில் ஹைரு பியதிஹி யா தலீலல் ஹைரி யா முர்ஷிது யா ஹாதி. இதனுடைய பொருளை கவனிங்க, இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்லதை கொடுப்பவனே, தேர்ந்தெடுப்பவனே, உன்னிடமிருந்தே நன்மை வருகிறது, உன் கையில்தான் நன்மை இருக்கிறது, வெற்றி தருபவனே, வழிகாட்டுபவனே. அற்புதமான வார்த்தை இல்லையா? இந்த வார்த்தையில ஏதாவது ஒரு வார்த்தையை தான் நம்ம அல்லாஹ் கிட்ட வரமா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு வழிகாட்டு, எனக்கு வாழ தெரியல, எப்படி போகணும்னு தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த கஷ்டத்துலேருந்து எனக்கு ஒரு சரியான பாதையை எனக்கு காட்டுறாள்லான்னு கேட்போம். அல்லது எனக்கு வெற்றியை கொடு, நான் நினைக்கக்கூடிய காரியத்தில் எனக்கு வெற்றிக்கு மேல் வெற்றியை கொடியாள்லா அப்படின்னு நம்ம கேட்போம்.
இன்னும் ஒரு விஷயத்தில் எனக்கு சிறந்தது கொடியா அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்போம். அப்படிப்பட்ட எல்லா வார்த்தைகளையும் முத்து கோர்த்தது போல சொல்லணும் அப்படின்னா அது இந்த வார்த்தை தான். இந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. உங்களுடைய பெரிய ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் அனைத்தையுமே சந்தோஷமாக கேளுங்க. அல்லாஹ்ட்ட எப்படி பிரியமாக கேட்கணுமோ அப்படி நீங்கள் இரண்டு கைகளையும் ஏந்தி மனசார உணர்ந்து, எனக்கு இந்த நிமிஷம் இந்த வார்த்தையை சொல்லி முடித்த உடனே எனக்கு அல்லாஹ் நல்லதை கொடுக்க போகிறான், சிறந்ததை எனக்கு கொடுக்க போகிறான், நான் தேடுற விஷயத்தில் எனக்கு நல்ல செய்தியை கொடுக்க போகிறான்னு நம்பிக்கையோட சந்தோஷமாக இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ் உங்களுக்கு நல்ல செய்தியை தருவான். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் எழுதி உங்களுடைய வியாபாரம் செய்யக்கூடிய கடைகள்லையோ அல்லது ஒரு இடத்துலையோ அல்லது ஒரு வீட்லையோ வைக்கும்போது அந்த இடத்தை அல்லாஹ் பரக்கத்தாக மாத்துறானா. இன்னும் இதை எழுதி வைக்கக்கூடிய அந்த வீட்டில் அல்லாஹ் பரக்கத் செய்கிறான், குடும்பத்துக்குள்ள ஒரு சந்தோஷத்தையும் குதூகலத்தையும் கொடுக்குறான். ஏன்னா ஒரு சிறந்த வார்த்தையை தான் நம்ம எழுதி வச்சிருக்கிறோம். அந்த எழுதக்கூடிய புத்தகம் இருக்கக்கூடிய வரைக்கும் உங்களுக்கு அல்லாஹ் நல்லதை கொடுத்துக்கிட்டே இருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க, எழுதி வைங்க. அல்லாஹ் தாலா இதனுடைய சக்தி கொண்டு, இதனுடைய பரக்கத் கொண்டு நம் அனைவருடைய அனைத்து தேவைகளையுமே கபூலாக்கி தரட்டும். இன்னும் நமக்கு சிறந்ததிலும் சிறந்ததை கொடுக்கட்டும். இன்னும் வெற்றிக்கு மேல் வெற்றியை கொடுக்கட்டும். இன்னும் நம் வாழ்வதற்கு தேவையான வழிகாட்டுதலை கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, அல்லது கிதாபுகள் தேவைப்பட்டாலும் சரி, அதாவது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் மற்றும் குரான் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, அதாவது எங்களுக்கு அரபி ஓத தெரியாது, தமிழ்லேயே முழு குரானையும் நாங்கள் ஓத ஆசைப்படுறோம், இது வாழ்நாள் கனவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. அரபி, தமிழ் தர்ஜுமா மூணும் சேர்ந்த மாதிரி குரான் நம்மக்கிட்ட இருக்குது, ரெடியாக இருக்குது. யாருக்கு எவ்வளவு குரான்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.